ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலையும் கூட உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம் அடைகிறேன். நாம் சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. இந்த நாளிலும் நீதிமொழிகளின் புஸ்தகம் 31வது அதிகாரம் 9வது வசனத்தில், உன் வாயை திறந்து நீதியாய் நியாயம் தீர்த்து சிறுமையும் எளிமையுமானவனுக்கு நியாயம் செய். சிறுமையும் எளிமையுமானவனுக்கு என்ன செய்? நியாயம் செய். உன் வாயை திறந்து நியாயம் தீர்க்கிற நீ சிறுமையும் எளிமையுமானவனுக்கு, அதாவது இன்னைக்கு நியாயம் விசாரிக்கிறவர்கள், நியாயம் சொல்லுகிறவர்கள் எப்படி தெரியுமா? எந்த கை ஓங்கி இருக்கிறதோ, அதாவது எவங்கிட்ட அதிகமாக பணம் இருக்கிறதோ, எவன் வசதியாக இருக்கிறானோ, யார் அந்தஸ்தில் இருக்கிறாங்களோ, யார் பதவியில் இருக்கிறாங்களோ, யார் நல்ல பந்தாவாக இருக்கிறாங்களோ, யாருக்கு நல்ல ஆட்கள் நிறைய இருக்கிறார்களோ, அவர்களுக்காகவே நியாயத்தை என்ன பண்ணுவான், அவன் பக்கமாகவே நீதி இருக்கிறதுன்னு சொல்லி பேசுவான். ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, அப்படி அல்ல. உன் வாயை எதுக்கு தெரியுமா திறக்கணும்? சிறுமையும் எளிமையானவனுக்கு நீ நியாயம் சொல்லணும், அவனுடைய வழக்கை நீ விசாரிக்கணும், அவனுக்காக நீ போராடணும், அவனுக்காக நியாயத்தை சொல்லணும். அதை இருக்கப்பட்டவனுக்காக அல்ல. அப்போ இருக்கப்பட்டவனுக்கு நியாயம் சொல்லக்கூடாதா பாஸ்டர் அப்படின்னு சொல்ல, நீதி இருக்கிற இடத்துல, அநியாயம் இருக்கிற இடத்துல, நீதி இருக்கிற இடத்துல அநியாயத்தையும், அநியாயம் இருக்கிற இடத்துல நீதியும் சொல்லாத. நீதி இருக்கிற இடத்துல நீதியை சொல்லு, அநியாயம் இருக்கிற இடத்துல அநியாயத்தை சொல்லு. அது எந்த மனுஷனாக இருந்தாலும் சரி. என் அன்பு தேவ பிள்ளை, அதுக்கு மாத்திரம் வாயை திற, நல்லதுக்கு மாத்திரம் வாயை திற, நலமானதை கூட நான் பேசலை அப்படின்னு சொல்லி பக்தன் சொல்லுகிறான். பிரியமானவர்களே, நீ நல்லது செய்யாமல் போனாலும் சரி, பணத்துக்காக லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு பல விதத்தில் நானும் வந்து என்ன பண்ணுறேன், நியாயம் விசாரிக்கிறேன், நானும் நான் தீர்ப்பு சொல்லுகிறேன்னு சொல்லி எந்த காரியத்திலும் சரி, அது குடும்ப வாழ்க்கையில இருந்தாலும் சரி, அது எப்படிப்பட்ட காரியத்தில் இருந்தாலும் நீதியை பேசணும், சத்தியத்தை பேசணும். அது எந்த இடத்துல நீதி இருக்குது நீதியை சொல்லு, நியாயம் இருக்கிற இடத்துல நியாயத்தை சொல்லு, அநியாயம் இருக்கிற இடத்துல அநியாயத்தை சொல்லு. வேதம் என்ன சொல்கிறது? அநியாயம் செய்கிறவன் இன்னும் அநியாயம் செய்யட்டும், அதுக்காக போயிட்டு அவன் பக்கம் நீதி இருக்குன்னு சொல்லிடாது, அது உனக்கு அது தண்டனையாய் மாறிவிடும். ஆகையால் என் அன்பு தேவ பிள்ளையே, நாம் பேசும்போது நீதியாய் பேசுவோம், இரக்கமாய் பேசுவோம், சிறுமையும் எளிமையானவர்களுக்காகவே நாம் பேசுவோம். அல்லேலூயா. அப்படி நீ பேசிப்பார், கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். செபிப்போம். மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். அந்த நாளிலே கூட எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்தி நாங்கள் செபிக்கிறோம். உம்முடைய கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். எங்கள் வாய் ஆண்டவர் நீதியை மாத்திரம் பேச ஆண்டவரே கிருபை செய்வீராக. தாழ்த்துகிறோம். அநியாயத்தையோ ஆண்டவரே குறைகளோ நாங்கள் பேசிக்கொண்டு ஆண்டவரே எந்த விதத்திலே எங்களுடைய ஆவி ஆத்துமா சரீரத்திலே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் பலவீனங்களை பொல்லாப்பை நாங்கள் தேடிக்கொள்ளாதபடிக்கு உம்முடைய சமூகத்துக்குள்ளாக ஆண்டவர் எப்போது நீதியை பேசும்படிய வாயை திறக்க எங்களை ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம். பெரிய காரியத்தை செய். இந்த நாளிலே பிறந்தநாள் திருமண கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்த ஆவியானவர் நாமத்தில் வாழ்த்தி ஆசீர்வதித்து செபிக்கிறேன்.
ஆசீர்வாதத்தின் கரம் கூட இருக்கட்டும், பெரிய காரியத்தை செய். இந்த நாளிலும் ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபை மக்களுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. நீதி நியாயத்தை சத்தியத்தை சத்தியமாய் போதிக்கக்கூடிய ஊழியர்களை எழுப்புவீராக சுவாமி. ஆண்டவரே, நீர் அப்படி செய்வதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து ஜெபிக்கிற எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.